நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகத்தை பற்றி உரையாடுவதற்காக நமது நிலையத்திற்கு சாமியாரும் டான்ஸ் சாமியாரும் வந்திருக்கிறார்கள். அவர்களை சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். வாங்க வாங்க, வணக்கம்.
இதெல்லாம் வணக்கம்ல.
ஏற்கனவே தொடச்சாச்சுங்க.
ஏன் அடைக்க வேண்டியதை அடைச்சு துடைக்க வேண்டியதை தொடச்சாதானே கிடைக்க வேண்டியது கிடைக்கும். என்ன சொல்லுத? இன்னும் 900 வருஷத்துக்கு அப்புறம் சேரே இருக்காது, எல்லாம் நிக்க வேண்டியதான். ஏல இருள இருள, சாவுக்கு ஆடுத வேலை கொண்டாந்து ஸ்டுடியோக்குள்ள விட்டா அவன் இங்கேயும்ல டான்ஸ் காட்டுதான்.
அப்படிலாம் பேசக்கூடாது. வணக்கம்.
வணக்கம்டா.
என்ன வணக்கம்னா டா போட்டு பேசுறீங்க?
எல்லாம் அப்படிதான் பேசுவேன். இல்ல பேத்துருவேன் பேத்துவ நீ.
என்னது?
இல்ல டாட்டா யாரு? பணக்காரன் தானே, கௌரவஸ்தன் தானே, அவனையே டாட்டான்னு ரெண்டு டா போட்டு கூப்பிடுறேன் நானு. இவன்லாம் ஏமாத்திரம் என் முன்னாடி பண்ணி பைய.
என்னது பண்ணியா? இதெல்லாம் நல்லா இல்ல.
ஏ பண்ணி எப்படி நல்லா இருக்கும்? உன்னைய மாதிரி தான் இருக்கும். ஜிப்பா போட்ட பண்ணி பையில.
அது இல்லைங்க, நம்ம பேசுறது நாலு பேர் பார்த்துட்டு இருக்காங்க, இப்படிலாம் பேசக்கூடாது, மாத்தி பேசுங்கன்றேன்.
எவன் பாக்கான்? எல்லாம் பாக்குறவங்கள தானே பாக்குறான். அதான் சொல்லுதேன். இல்ல மாத்தி சொல்ல என்ன சொல்ல, இவனை எருவு மாடுன்னு தான் சொல்லணும்.
நான் இருமன்னா நீங்க யாரு?
இல்ல இல்ல என்ன கையை நீட்டி பேசுதான். நான் யார் தெரியுமால? இல்ல உன் வயசு என்ன, என் வயசு என்ன? இல்ல எனக்கு வயசு 2000 தெரியுமா? இல்ல திருவள்ளுவருக்கு ஆனாவனா சொல்லி கொடுத்தா காக்கை சித்தர் யாரு? நான் தானே. இல்ல திருநெல்வேலி பக்கம் நாங்குநேரி பக்கம் போய் கேட்டு பாரு நீ.
What are talking?
இல்ல இல்ல யாரு ஏசுதான்? எங்க அப்பா அம்மா வயதானா?
திட்டலிங்க, இங்கிலீஷ்ல பேசுறாரு.
இங்கிலீஷா? ஆங்கிலம் தேவையா? நான் தமிழ் தானே, நீ தமிழ் தானே, அந்த பேரும் தமிழ் தானே. ஏ தமிழ் இருக்கையில எதுக்கு இங்கிலீஷ்ல பேசுதான்? பரதேசி பே போலிச்சாமியாரு.
அதாவது அவர் வந்து ஔவையாருங்கிற வார்த்தையை உளவியாருன்னு படிக்கிறவரு. நம்ம கிட்ட வந்து காக்கி சித்திரம் வவ்வால் சித்திரம் வந்து கதை விடுறாரு.
அட மண்ணுலாரி என்ன பெறும்? அந்த மண்ணை திருடி வீடு கட்டின பையன் இந்த பையன். இந்த திருட்டு பையன் முள்ள மாதிரி பையன், இவன் கூட சேராத. ஏ தம்பி, உன்னைய பார்த்தா 200 வருஷம் வாழ்ற மாதிரி தெரியுது. ஆந்த எனக்கு சொல்லியிருக்கு, இவன் கூட சேர்ந்து கெட்டு அசிங்கமாயி நாசமா போய் குட்டிச்சோரா போயிடாத. இவன் மைக்கு திருடுறவன் ஜாக்கிரதையா இருந்துக்க.
இந்த பாருங்க, மைக்கு மட்டும் தின்னு சொல்லாதீங்க.
இல்ல என்ன கை நீட்டி பேச?
பைப்பு திருப்ப நீங்க சும்மா என்னங்க ஐயா, என்னங்க அது?
இல்ல உன்னை செருப்பால் அடிச்சா கூட தீராதல. ஆக்க கட்ட போவ அறிவு கட்ட போவ.
நான் எதுவும் சொல்லிட்டு அவர் பேசுறேன்.
வேணாம் வேணாம், இருங்க இருங்க இருங்க, வேணாம் வேணாம்.
நான் ரொம்ப நேரமா டீசெண்டா இருக்கேங்க, பொறுமையா இருக்கேன் நானு. ப்ளீஸ் ப்ளீஸ்.
சாமியார் உங்களுக்கு சர்ச்சை இருக்கலாம், ஆனால் சண்டை இருக்கக்கூடாது.
ஏ நீ என்ன திருவிளையாடல் டைலாக்கு இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? செகண்ட் ஷோ பார்த்துருப்பான் போல இருக்கு.
இல்ல இல்ல,
இவ்வளவு பேசுதே இல்ல, ஊரே ஏமாத்திர இல்ல. ஏ தமிழ்நாட்டு மாடு என்னன்னு கத்துது?
அம்மான்னு கத்துது.
கத்துது இல்ல.
ஆமா,
அப்ப லண்டன்ல மாடு மம்மின்னு தானே கத்தணும், ஏன் கத்தல?
ஏன் கத்துல?
ஏன் கத்தலன்னு தெரியல. அட லண்டன் இன்னும் 300 வருஷம் தான், அப்புறம் கடலுக்குள்ள போயிரும்.
யார் சொன்னா?
நீ யார் சொன்னா? எழுதி வச்சிருக்கான்ல.
என்னன்னு எழுதி வச்சிருக்கு?
ஆமா எழுதி வச்சிருக்கான்ல, மல்லாக்கப்படுத்தா பசுமாடு மவுண்ட் ரோட்ல மழை பெஞ்சா சுடுகாடுன்னு எழுதி வச்சிருக்கான்ல.
என்னங்க இது யூகே அழிஞ்சிருன்னு சொல்றாரு?
ஏ யாரை யூகேங்க அவன்? என்ன திட்டுதானா அவன்?
யூகேங்கிறது லண்டன் இல்ல, லண்டன் தான் நான் சொல்றேங்க.
யாரு? அதெல்லாம் கிடையாது, யூகே வேற. நான் நம்ப மாட்டேன். நீ அவன்கிட்ட காசு வாங்கியிருக்கல. நான் நம்ப மாட்டேன்ல.
ஏங்க குண்டக மண்டக பேசுற அவர் போய் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல யார் குண்டக்க மண்டக்க பேசுனா?
ஏங்க தொட்டு பேசுறத வச்சுக்காதீங்க.
இல்ல என்ன தொட்டா என்ன?
நானும் பார்த்திருக்கேன், டீசெண்டா நடந்துக்குங்க.
இல்ல தொட்டா என்னல?
நம்ம பண்ற புறம் நாலு பேர் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்ல தொட்டா என்ன? நீ யாருல?
என்ன நீங்க?
நீ யாரு? நீ என்ன நெத்தியில என்ன?
நானா ஈஸ்வரன்.
நெத்தியில ஈஸ்வரனா நான் யாருல?
என்ன ஈஸ்வரன் தள்ளி விடுறீங்க?
நான் யாரு? இல்ல நான் பாதோளம் என்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கு தெரியுமா?
என்ன ரொம்ப போச்சு.
இல்ல இவன் என்ன பேச்சு பேசான்? இவன் யார்? இவன் எதுக்கு வரான்?
தொடாதீங்க.
இல்ல உண்மையை சொல்ல, நீ யாருல?
டீசெண்டா ஏங்க இல்லைங்க, டீசெண்டா இருங்க.
இல்ல மக்களை ஏமாத்துறவன் நீ. இல்ல சொல்லுல.
சொன்னா கேளுங்க. அப்பாடா
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நம்ம ஆமா.
நீ என்னல முடிக்கிறது? நான் இவனை முடிச்சுதான் நிகழ்ச்சியை முடிப்பேன்.
ஏங்க.